புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா காராவயல், அதாவது நாகுடி போஸ்ட்டு காராவயல் என்கின்ற கிராமத்தில் ஒரு பாம்பு ஒன்று இருக்குதுன்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்தாங்க. வலையில் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தோம். நல்ல சைஸான பாம்பு, சாரை பாம்பு இது. விவசாயிகளின் நண்பன் வலையில் மாட்டிக்கிட்டு தலைவன் எங்கிட்டும் எஸ்கேப் ஆக முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டார். இப்போ இந்த பாம்பை காப்பாற்றி கொண்டு போய் மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டே விடணும். எந்த பாம்பையும் அடித்து கொன்றாதீங்க. வழக்கம் போல் சொல்கிறது தான், மக்கள் எந்த பாம்பையும் அடித்து கொன்றாதீங்க. தீயணைப்பு துறைக்கும் ஃபாரஸ்ட்டு துறைக்கும் தகவல் கொடுத்தா அவங்க பிடிச்சி கொண்டு போய் விட்டுருவாங்க. இல்லை பாம்பு பிடி வீரர்கள் பிடிச்சி கொண்டு போய் விட்டுருவாங்க.